Rasikaas கலை மற்றும் பண்பாட்டு அமைப்பு சென்னை சப்தஸ்வரவாணி என்ற பட்டத்தை உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான இசை ரசிகர்களின் சார்பாக பேர் உவகையுடன் அவருக்கு வழங்கி தன்னை பெருமைப்படுத்திக் கொள்கின்றது.
என்ன உங்க எல்லாரையும் சந்திக்க வச்சு இப்படி ஒரு நல்ல விருது கொடுத்து பாராட்டி காமாட்சி அம்மன் பிரசாதத்தையும் கொடுத்து ஸ்ருங்கேரி சாரதா பிரசாதத்தையும் கொடுத்து இப்படி நிகழ்ச்சி நடத்துறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். முன்னாலே சொன்ன மாதிரி திரு கணேசன் அவர்களுக்கும், இப்போ விருது வாழ்த்து மடலை வாசித்த திரு டாக்டர் கணேசன் அவர்களுக்கும், நம்ம கோயம்புத்தூர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக் கொள்றேன்.
ஸ்ரீவித்யா.
ரங்கேனா ஹல்லியோகே ஒரு பாட்டு இருக்கு. That accent, how did she get and how did she practice?
புரியல.
ஹென்டின்ற கன்னடா படம், ஒரு அமெரிக்கன் கேர்ள் வந்து ஒரு கன்னடா ஃபேமிலியில கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. அப்போ புட்டண்ணா கனகல் சார் டைரக்ட் பண்ண படம். எல்லா பாடல்களும் நிறைய பாடல்கள் எல்லாம் நான் பாடினேன். அது அந்த அவ பாடுற மாதிரி அந்த மாதிரி வரும். அதை இன்னொரு பாட்டு பாடு, happiest moment every event sweet and pleasant what an enchantment Billy Henty sings in excitement. அது இன்னொரு பாட்டு இருக்கு. நிறைய பாட்டு இருக்கு அதுல. ஸோ இதெல்லாம் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப கன்னடால ரொம்ப பாப்புலர். அதை பத்தி தான் வித்யா சொல்லியிருக்கு.
பரத் நெக்ஸ்ட் என்னோட சன் லண்டன்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கா, அவர் சார்பா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நேற்று எஸ்பிபி சாருடைய நினைவு தினம், நீங்க அவங்களோட சேர்ந்து பாடின பாட்டுல ஏதாவது ஒன்றை பத்தி உங்களுடைய ஒரு நினைவு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாஸ்டாலஜிக்கா ஏதாவது ஒரு ரெக்கலெக்ட் பண்ணி சொல்ல முடியுமா? My son is also there online, Sriram Krishnakumar from London.
ஒரு மகத்தான கலைஞர், மிகச்சிறந்த கலைஞர் நம்ம இழந்துட்டோம். அது ஒரு தாங்க முடியாத சுகம், திரையுலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. நேற்று அவரது முதலாவது நினைவு தினம். ரொம்ப எனக்கு போன வருஷம் அப்படி நடந்தது தாங்க முடியல. நினைச்சு பார்த்தா இப்படி கூட ஒருத்தருக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவரோட சேர்ந்து எவ்வளவோ தமிழ் பாடல்கள், கன்னட பாடல்கள், தெலுங்கு பாடல்கள் பாடியிருக்கேன். எல்லாம் சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் தமிழ், தெலுங்கு, கன்னடத்துல எல்லாம். தமிழ சொல்லணும்னா இலக்கணம் மாறிதோ இலக்கியம் மாறதோ இதுவரை நடித்தது அது என்ன வேடம் இது என்ன பாடம், என் வாழ்க்கை நதியில் கரை ஒன்று கண்டேன், உன் நெஞ்சில் ஏனோ கரை ஒன்று கண்டேன், தெரியாததாலே திரை போட்டு வைத்தேன், திரை போட்ட போதும் அணை போட்டதில்லை, மறைத்திடும் திரைதனை விலக்கி வைப்பாயோ விளக்கி வைப்பாயோ. ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் இளமைதான் ஊஞ்சலாடுது. ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது, ஒரே ஜீவன் என் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. ஓ ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. తెలుగులోన దొరకునా ఇటువంటి సేవ నీ పద రాజీవముల చేరు నిర్వాణ సోపానమధిరోహణము చేయు త్రోవ దొరకునా ఇటువంటి సేవ దొరకునా ఇటువంటి సేవ. ಕನಸಲು ನೀನೆ ಮನಸಲು ನೀನೆ ನನ್ನಾಣೆ ನಿನ್ನಾಣೆ ಒಲಿದ ನಿನ್ನ ಬಿಡೆನು ಚೆನ್ನ ಇನ್ನು ಎಂದೆಂದಿಗೂ ಇನ್ನು ಎಂದೆಂದಿಗೂ. இந்த டியூன் வந்து அப்புறம் ஹிந்தில கூட போட்டாங்க யாரோ ஒரு மியூசிக்ல, அப்படின்னு எடுத்து போட்டாங்க. இது சூப்பர் ஹிட் கன்னடால. கன்னடால ஏராளமா பாடியிருக்கோம் சேர்ந்து. எஸ்பிபி சார் சொன்ன மாதிரி அவரோட இழப்பு வந்து ஒரு தாங்க முடியாத ஒரு இழப்பு திரைத்துறைக்கு. நல்ல மிகச்சிறந்த கலைஞர், பழகுவதற்கு ரொம்ப நல்ல மனுஷன், மிகப்பெரிய இழப்பு நமக்கு எல்லாருக்கும்.
மேடம், எஸ்பிபி பத்தி அவர் சொன்னப்பறம் நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு 5-6 பாட்டு உடனே உடனே சொன்னீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. பட் தமிழ்லையும் தெலுங்குலையும் பாடின மாதிரி ஹிந்தியில அவ்வளவு பாட்டு நீங்க பாடாத காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
தமிழ்ல
தமிழ்லயும் தெலுங்குலயும் நிறைய பாட்டு பாடியிருக்கீங்க, ஆனா ஹிந்தியில அவ்வளவு ஜாஸ்தி பாடாத காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
நான் தான் தனியா ஹிந்தியில பாடாத காரணமா
Yes, exactly exactly.
இல்ல, நான் ஹிந்தி ஃபீல்டுக்கு வந்த உடனே போலரே கோபினரா சூப்பர் ஹிட் ஆகி எனக்கு எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்டையும் நான் பாடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது வந்து நான் சின்ன வயசுல இருந்து பினாகா கீத்மாலா கேட்டு வளர்ந்த ஒரு பொண்ணு. அதனால பயங்கர கிரேஸ் எனக்கு ஹிந்தி ஃபிலிம் சாங்ஸ்னா உசு. அது every Wednesday night 8 to 9 தவறாம, அப்பெல்லாம் ஸ்ரீலங்கா ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன்ல ரேடியோ சொல்லுவோம், அதுல வந்து வீட்டுல ரேடியோல நான் வந்து தவறாம பினாகா கீத்மாலா கேட்பேன்.
அதுதான். ம். ஓகே.
நான் வசந்த் தேசாயி அவர்கள் தொடங்கி வச்சு, அதுக்கப்புறம் நௌஷாஜி, லக்ஷ்மிகாந்த் பியாரேலால்ஜி, RD Burmanji, Kalyanji பாய், ஆனந்தி பாய், மதன் மோகன்ஜி, ஓபி நய்யர்ஜி, ஜெயதேவ்ஜி, சித்ரகுப்ஜி, யஷ்வந்த் திரிபாதிஜி, பண்டிட் சிவராம் கிருஷ்ண,
ம். எல்லாரும் நிறைய பாட்டு பாடிருக்கீங்க.
எல்லா இசையமைப்புலையும் நான் பாடிருக்கேன். சின்ன வயசுல வர்ஷிப் பண்ணி வளர்ந்த ஆர்டிஸ்ட் முகமது ரஃபிஜியோட, கிஷோர் குமார்ஜியோட, முகேஷ்ஜியோட, மன்னாடேஜியோட, மகேந்திர கபூர்ஜியோட எல்லாரோடையும் நான் டூயட்ஸ் பாடியிருக்கேன்.
ம். ஓகே.
சுமன் கல்யாண்பூர்ஜியோட எல்லாரோடையும் டூயட்ஸ் பாடியிருக்கேன்.
இது வரைக்கும் எத்தனை ஹிந்தியில எவ்வளவு பாட்டு பாடிருக்கீங்க மேடம்? ஹிந்தியில மொத்தம் இது வரைக்கும் எத்தனை பாட்டு பாடிருக்கீங்க?
எத்தனைன்னு இல்ல, எல்லார்கிட்டையும் பாடிட்டேன். பட் அதுக்கப்புறம் வந்து சந்தர்ப்பங்கள் குறைய ஆரம்பிச்சது.
Okay madam.
எதனாலன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஆனா வந்து கடவுள் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டோர் க்ளோஸ் பண்ணா இன்னொரு கதவு திறக்கும்.
இன்னொரு டோர் ஓபன் ஆகும் டெஃபினட்டா.
சோ சவுத்துல எனக்கு நிறைய ஒரு சம்பூர்ண ராமாயணம் தெலுங்கு படத்தை ஹிந்தியில டப் பண்ண வந்தேன்.
ம்.
நானும் மன்னாடேஜியும் வந்தோம். Original music KV Mahadevan sir.
சரிங்க.
டப் பண்ணச்சுன்னா KV Mahadevan sir கேட்டா, நீங்க தமிழ் பொண்ணா, நாங்க வந்து ஹிந்தின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இல்ல சார், நான் நல்ல பக்கா தமிழ் பொண்ணுதான், இங்க எந்த லாங்குவேஜ்ல எல்லாம் பாடலாமே.
<laughs>
ஸோ அப்படி அமைஞ்ச அப்புறம் மியூசிக் அகாடமியில நான் பாடின ஹிந்தி பாடல்கள் எல்லாம் சேர்த்து தொகுத்து நிகழ்ச்சிகள் அளிக்கிறதுக்கு வந்தேன்.
ஓகே.
2 நாள் நிகழ்ச்சி நடந்தது.
ம்.
அதுல வந்து அப்சரான்ற ஒரு இது நடத்தினாங்க ஆர்கனைசேஷன்.
சரிங்க.
ரொம்ப நல்லா நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து 2வது நாள் வந்து MSV sir தலைமை தாங்க வந்தார். அவர் வந்து ஒரு பழமொழியை உதாரணம் காட்டி, எப்பவுமே நம்மளுக்கு மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு தான் மனம் அதிகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே. <laughs>
சோ வந்து நம்ம ஊர் பொண்ணு அங்க போய் பேர் வாங்கி நமக்கு தான் நம்மளுக்கே தெரியுது அப்படின்னு சொல்லி.
தெரியுது. கரெக்ட்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அந்த 2 நாள் நிகழ்ச்சி அப்போ முதல் நாள் நிகழ்ச்சி அன்னைக்கு தமிழ் படத்துல பாட வாய்ப்பு வந்தது.
தமிழ்ல.
MSV சாரே தன்னோட குருவா நினைக்கிறேன் திரு SM Subbaiah Naidu அவர்களோட இசையமைப்புல நான் பாடினேன்.
ஆ sir.
அடுத்த நாள் நான் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்க வச்சு சலீல் சௌதரிஜி கிட்ட இருந்து அழைப்பு வந்தது. இந்த First Malayalam படம் கிடைச்சது, சௌர யுகத்தை.
Okay. Okay.
அது சூப்பர் ஹிட், இன்னி வரைக்கும் கேரளால எல்லாம் பயங்கர ஹிட்.
Okay.
So அப்படிதான் அதை அப்படி வந்த உடனே மல்லிகை ஹிட் ஆன உடனே எனக்கு இங்கேருந்து பாம்பே போறதுக்கு கூட நேரம் கிடைக்கல. முதல்ல 2 மாசத்துக்கு ஒரு தடவை இங்க வந்துட்டு இருந்தேன். அப்புறம் எவ்ரி மந்த், அப்புறம் 15 டேஸ்க்கு ஒரு தடவை வந்தேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து பாம்பே போக முடியாத அளவு எனக்கு இங்க ஒர்க் வந்தது.
Call sheet
வந்து கன்னடம், மலையாளம், ஒடியா எல்லாத்துலயும் நான் பாடிட்டு இருந்தேன். இங்க பிஸியா ஆயிட்டு. அதனால பாம்பேல வந்து ரொம்ப பாட முடியலன்னு ஏக்கம் இருந்தா கூட அது நான் ஒரு குறையா நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க பாடின ஹிந்தியில பாடின நாலஞ்சு பாட்டும் பயங்கர ஹிட் ஆச்சு. That is உங்க ஃபர்ஸ்ட் பாட்டு குட்டி படத்துல இருக்கு.
ஆமாமா,
That is something great.
Thank you sir.
Thank you very much madam.
Madam, sir கேட்ட கொஸ்டின் வந்து நீங்க பாடின பாட்டு தியேட்டர்ல போய் எப்படி அது வந்திருக்குன்னு ரியாக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணி எப்படி போய் பார்த்துருக்கீங்களா? உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
தியேட்டர்லயா?
ஆடியன்ஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பெஸ்ட் மூமெண்ட் ஏதாவது?
தியேட்டர்ல தியேட்டர் இல்ல, சில சமயம் வந்து நம்ம பாடிருக்கிற பாடல்கள் அந்த படங்களுக்கு வந்து ப்ரீவியூ கூப்பிடுவாங்க, போவோம். அபூர்வ ராகங்கள்லாம் பாலச்சந்தர் சார் கூப்பிட்டதெல்லாம் போயிருக்கோம். பெருமையா இருக்கும் பாடல்கள் வந்து. அதுவும் இல்லாம அவர் வந்து பிக்சரைஸ் பண்ணிருக்கிறது அந்த இலக்கண மாத கூட அந்த ரெண்டாவது சரணத்துவ வந்து மணியோசை என்ன, இடியோசை என்ன, எது வந்த போதும் நீ கேட்டதில்லை, அந்த இதுக்கு அவ்வளவு அழகா அந்த அனுமந்துக்கு காது கேட்காது இல்லையா, அது அவ்வளவு அழகா வந்து நிழலாக வந்து அருள் செய்யும் தெய்வம் நிஜமாக வந்து என்னை காக்க கண்டேன், நீ எது நான் எது, ஏன் இந்த சொந்தம் பூர்வ ஜென்ம பந்தம் சொல்லிட்டு அவரது நிகழ்ச்சியில எனக்கு பாரதியார் விருது கொடுக்க கே பாலச்சந்தர் சார் வந்திருந்தார். அன்னைக்கு வந்து நான் வந்து அவரை பத்தி பேசிட்டு இதை பத்தி எல்லாம் நான் பேசினேன், இன்னொரு நிகழ்ச்சியிலையும் பேசினேன். இப்படி பிக்சரைசேஷன் நினைச்சே பார்க்கல, என்னமா வந்து என்னோட இயக்கத்தை பத்தி அவ்வளவு பிரமாதமா நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரதியார் விருது கொடுக்குற அன்னைக்கு சார், என்னை பொறுத்த வரைக்கும் அபூர்வ ராகங்கள்ல 2 கதாநாயகிகள், ஒருத்தர் ஸ்ரீ வித்யா, இன்னொருத்தர் வாணி ஜெயராம். இந்த 2 கதாநாயகிகள் எனக்கு அபூர்வ ராகத்துல அப்படின்னு சொல்லி ரொம்ப உயர்வாக பேசினார். சோ நம்ம பணி புரியிற ஒரு டைரக்டர் கிட்டேந்து, அதுவும் பாலச்சந்தர் சார் மாதிரி ஒரு கிரேட் டைரக்டர் கிட்ட அப்படி பாராட்டு வருதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஸ்ரீதர் சார் இயக்கத்திலையும் நிறைய பாடியிருக்கேன். உங்களுக்கு தெரியும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, அழகே உன்னை ஆராதிக்கிறேன், மீனவ நண்பன், எல்லாத்துலயும் பாடி.
சுமா மேடம், உங்க question please.
உங்களோட
Good evening, ma'am.
Good evening.
Ma'am, can you sing a song, a duet, Yesudas sir? You and a duet with Yesudas sir.
அப்படியா? நிறைய பாடியிருக்கேன் அவரோட, ஏராளமா பாடியிருக்கேன் தமிழ்ல, மலையாளத்துல. எனக்கு இந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது இரவா பகலா, அது இதுதான் முதல் ராத்திரி, எந்தன் காதலி என்னை ஆதரி, தென்றலில் ஆடும் கூந்தலில் கண்டேன் மழை கொண்ட மேகம், தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து சொல்லிட்டு நிறைய பாடல்கள் பாடு. கங்கை யமுனை இங்குதான் சங்கமம், நிறைய பாடு.
Thank you.
வால்கண்ணெழுதி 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 வனபுஷ்பம் சூடி.
ஆமா, பிக்னிக்னு MK Arjunan sir music அது, தம்பி சார் எழுதின பாட்டு. வால் கண்ணெழுதி வன புஷ்பம் சூடி வைசாகராத்திரியொரு மந்தஸ்மிதமா சந்திரிகம் வனமல்லிக நீயொரு வால் கண்ணெழுதி வன புஷ்பம் சூடி வைசாகராத்திரியொரு.
Thank you.
Thank you.
Thank you very much.
Thank you.
Thank you. Thank you.
மலையாளத்துல வால் கண்ணெழுதி.
Madam, myself Ramasubramaniam. So I am such very much honored to attend this program and such a soul cleansing voice, madam. It was like everybody ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹில் ஸ்டேஷன் போய் நின்றுட்டு ஒரு ட்ரீஸ் அனுபவிக்கிற அந்த ஒரு ஃபீல் எல்லாருக்கும் ஒரு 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 புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு voice madam. And thank you so much. We are all blessed to be part of this program.
Thank you.
Thank you.
Thank you.
I should thank you all. எனக்கு வந்து ஒரு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உங்களெல்லாம் சந்திக்கிற, நேர சந்திக்க முடியலனால இதன் மூலமா சந்திச்சு உங்களோட உரையாடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு ஏற்பாடு பண்ண நம்ம Rasikaas அமைப்பு டாக்டர் கணேசன், தென்காசி கணேசன் அவர்களுக்கும் கோவை கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அன்பும் ஒரு ஆதரவும் என்றென்றைக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கு அவசியம் இருக்கணும். உங்களோட அன்புக்கு மிக்க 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 நன்றி.
முதல்ல இந்த Rasikaas கலை மற்றும் பண்பாட்டு அமைப்பு மூலமா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விருது கொடுத்து எல்லாம் கௌரவிச்சாங்க. கிருஷ்ணகுமார் சார் அடிக்கடி பேசி இதை எப்படி நம்ம நல்லபடியா நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊக்கம் அளிச்சு தென்காசி கணேசன் சார் மூலமாக அவர் எப்படி நாங்க இப்ப இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணி வந்ததுல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால தேவதைகள் எப்போதுமே ததாஸ்துன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவா. அது ஹிந்தியில ஒரு இது சொல்லுவாங்க, ஜஹானா பவுஞ்சே ரவி வஹா பவுஞ்சே கவி அப்படின்னு. எங்க வந்து சூரியன் நுழைய முடியாத இடத்துலயும் கவி புகுற மாதிரி இசை வந்து எல்லாருடைய மனசுலயும் புகுந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை தோண்டி வைக்கணும். இந்த இத்தனை பேரோட கேள்வி எல்லாம் நீங்க ரொம்ப அழகா அதற்கு பதிலளிச்சீங்க. ஏன்னா உங்களோட பாட்டுகள்லயே நிறைய வந்து நீ கேட்டால் நான் மாட்டேன் என்று சொல்வேன் கண்ணா அந்த ஒரு பாட்டு இருக்கு, கேள்வி நாயகனை அப்படின்னு ஒரு பாட்டு, கவிதை கேளுங்கள். உங்க பாட்டுகள்லயே கேள்வி பத்தி நிறைய வந்ததுனால ரசிகாலோட கேள்விகள்லாம் நீங்க ரொம்ப அழகா பதில் சொல்லி சொல்றீங்க. உங்களோட அந்த கண்ணதாசன் சார் எழுதின பாட்டோட வரி தான் ஞாபகம் வருது. பாதை வகுத்த பின்னே பயந்தென்ன லாபம், பயணம் நடத்தி விடு மறந்திடும் பாவம் அப்படின்னு. ஸோ அது வந்து பொருத்தமான வரிகளா இருக்கும். ஸோ இது ஏற்பாடு பண்ணி ரசிகாசோட கிருஷ்ணகுமார்ஜி, கணேசன் சார், அப்புறம் தொழில்நுட்பம் இதுல ஹெல்ப் பண்ணின என்னுடைய மகன் ராமசுப்ரமணியன், எல்லாருக்கும் நன்றி.
அதான் நான் முன்னாலே கூறின பிரகாரம் இது இந்த செஷன் வந்து போயிட்டே இருக்காதான்னு இருக்கிற என்ற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. இன்னும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க வேண்டிய எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. மேபி ஃபியூச்சர்ல ஒன் மோர் செஷன் கூட பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த சந்தர்ப்பத்துக்கு எனக்கு ரொம்ப என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் உங்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு கேள்வி கேட்ட எல்லாரும் ரொம்ப ஒரு ஜெனுவனா ஃபீல் பண்ணி என்னோட சங்கீதத்தை ரசிக்கிற ஒரு நல்ல ரசிகர் ரசிகைகள்னு தெரியுது. அவங்க கேட்ட கேள்வி இல்லாம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. Thank you all so much. May God bless you all. Kumar, doctor Ganesan, Kumar, எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
Thank you ma'am. Again we are so blessed. Thank you so much.
வணக்கம்.
மழைக்காலமும் பனிக்காலமும் சுகமானவை. மழைக்காலமும் பனிக்காலமும் சுகமானவை. மாறன் தேரில் வரும் மாலை நேரங்களில் காதல் தேவதைகள் பாடும் பாடல்களில் பரவசமடைகின்ற இதயங்களே.
மாறன் தேரில் வரும் மாலை நேரங்களில் காதல் தேவதைகள் பாடும் பாடல்களில் பரவசமடைகின்ற இதயங்களே.
மழைக்காலமும் பனிக்காலமும் சுகமானவை.